ranipet மாவட்டம் அரக்கோணம் நகராட்சியில் நடைபெறும் அரசு நிகழ்ச்சிகள் கூட எனக்கு நகராட்சி தலைவர் மற்றும் ஆணையாளர் தகவல் தெரிவிப்பது இல்லை என்று துணைத் தலைவர் கலாவதி குற்றம் சாட்டி பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியது. அரக்கோணம் நகராட்சியின் சாதாரண நகரமன்ற கூட்டம் திமுகவை சேர்ந்த நகராட்சி தலைவர் லட்சுமி பாரி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் திமுக நகர்மன்ற குழு தலைவர் துரை சீனிவாசன் பேசுகையில், என்னுடைய வார்டில் போல் நாயுடு தெருவில் பேவர் பிளாக் சாலை அமைப்பதற்கு எப்போது டெண்டர் விடப்பட்டது, ஒர்க் ஆர்டர் எப்போது கொடுத்தனர் என்ற விவரமே தெரியவில்லை. அங்கு சாலை அமைக்கும் பணியும் பாதியில் நிறுத்தப்பட்டுள்ளது. திமுக கவுன்சிலரான எனக்கே தகவல் தெரியவில்லை. மேலும் இரட்டை கண் ரயில்வே சுரங்க பாதையில் தண்ணீர் தேங்காமல் சீரமைக்க வேண்டும். அடுத்த மாதம் மயான கொள்ளை திருவிழா நடக்கிறது. இந்த திருவிழாவில் லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள். அதற்கு முன்னதாக ரயில்வே சுரங்கப்பாதையை சுத்தம் செய்ய வேண்டும் என்றார்.
ஐமாஸ் நைட்டு பூஜை போடுறதுக்கு எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. அப்புறம் 12:30 மணிக்கு வாட்ஸ்அப் பார்த்தா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டுருக்குறாங்க. அவர் பாரியம்மா வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு சொன்னாங்களாம். பாரியம்மா வந்து ஒரு 11 மணி சொல்லிக்கிறாங்க. நான் வெளியே போயிட்டேங்க. அன்னைக்கு வெளியே போயிட்டு வந்தேன். அப்புறம் வந்து அவர் ஃபோன் பண்ணார், நான் வர முடியாது என்னால். அது ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி சொன்னாலும் நான் வருவேன் இல்லைங்களா? எந்த ஒரு தகவலும் ஏன் எனக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்க? யார்தான் எனக்கு சொல்றதுனே தெரியல. எனக்கு இது வரைக்கும் எனக்கு யார் சொல்றதுன்னு நானும் பல முறை கேட்டேங்க. சார் நான் சொல்றேன், நீங்க என்ன ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்க மேடம், நீங்க தேர்ந்தெடுத்து சேர்மனை தான் நீங்க சேர்மனை கேட்கணுன்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு தெரியாதுப்பா, ஆஃபீஸ்ல தான் சொல்லணுன்றாங்க. நான் யார்கிட்ட போய் என்ன கேட்கறதுன்னு எனக்கு புரியல. இது சரியான தகவல் என்று சொல்லும்போது அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.